ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kaingarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். திருமலை அனந்தாழ்வான் அருளிச் செய்த ஸ்ரீ ராமானுஜ சதுஷ்லோகி ஸ்ரீ காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கர மன்னங்கராச்சாரியர் சுவாமி இயற்றி அருளிய உரையுடன் ஸ்ரீ ராமானுஜ சதுஷ்லோகி ஸ்லோகம் மூன்று. ஸ்ருதிஷு ஸ்மிருதிஷு பிரமாண தத்துவம் கிருபயாலோக்ய விஷுத்தயா ஹி புத்யா அகிருதாஸ்வத ஏவ பாஷ்யரத்னம் ஜய ராமானுஜ ஹஸ்திதாம்னி நித்யம். பொழிப்புரை. எம்பெருமானாரே, நிர்ஹேதுக கிருபையினாலே ஸ்ருதி ஸ்மிருதி பிரமாண உண்மையை ஆராய்ந்து மாசற்ற மதியினால் மிகச்சிறந்த ஸ்ரீபாஷ்யத்தை அனுகிரகித்து அருளிற்று. இப்படிப்பட்ட தேவரீர் ஸ்ரீ ஹஸ்திகிரியில் நித்யஸ்ரீயாக விளங்க வேணும். விளக்க உரை. ஸ்ருதி ஸ்மிருதி பிரமாணங்களோடு சிறிதும் முரண்படாதபடி மாசற்ற மதி கொண்டு மிக பொருத்தமான பிரம்மசூத்திர பாஷ்யத்தை பரம கிருப்பையினால் அருளிச் செய்த எம்பெருமானார் தென்னத்தியூரார் கழலினை கீழ் பல்லாண்டு பல்லாண்டாக விளங்கி அருளவேணும் என்றார் ஆயிற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.